Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பாவ் பண்ணை நம்ம எப்படி வீட்டிலையே ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 2 டீஸ்பூன் ஈஸ்ட், 2 டேபிள் ஸ்பூன் சுகர், 3/4 cup அளவுக்கு பால், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா கை பொறுக்கிற சூடில் வெது வெதுப்பாக இருக்கணும். இந்த மாதிரி சேர்த்துட்டு லைட்டாக கலந்து ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். இதை ஒரு 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கும். அடுத்து இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து 3 கப் அளவுக்கு மைதாவை சலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துட்டு நான் வந்து ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணி இதை மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா கையிலேயே கூட நல்லா பிசைஞ்சிக்கலாம். எனக்கு மாவு ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக பால் சேர்த்துருக்கேன். உங்களோட மாவோட அந்த கன்சிஸ்டன்சியை பார்த்து நீங்கள் வந்து பால் தேவைன்னா சேர்த்துக்கலாம். இதை நான் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் பீட் பண்ணியிருப்பேன். இதை நம்ம எந்த அளவுக்கு இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட pavbun நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி பவுலில் சுற்றி சுற்றி நம்ம பிளெண்ட் பண்ணும்போது மாவு எல்லா இடத்துலையும் ஈவனாக வரும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதை நான் வந்து கையிலே எடுத்து பிசைஞ்சுக்கிறேன். கையில் பிசையும் போது லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரி ஸ்டிக்கியாக தான் இருக்கும். நம்ம பிசைய பிசைய இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். இதை நம்ம ஒரு பட்டர் அப்ளை பண்ண மிக்சிங் பவுலில் வச்சுட்டு 1 ஹவருக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். 1 ஹவர் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கும். இதை இன்னொரு டைம் நல்லா கையில் எடுத்து பிசைஞ்சிட்டு இதை ஒரு சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இதை நம்ம மோல்டுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இதெல்லாம் அப்படியே ஒரு 20 மினிட்ஸ்க்கு வச்சுட்டு அப்புறமா இதை நம்ம பேக் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ரைஸ் ஆகி வரும். ஸோ இப்போ இது நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சமாக பால் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பால் அப்ளை பண்ணும்போது மேலே நல்லா ஒரு ப்ரௌனான ஷேடில் சூப்பராக கிடைக்கும். இதை நான் வந்து 45 மினிட்ஸ்க்கு 180 டிகிரியில் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்மளோட சூப்பரான pavbun ரெடி ஆயிடுச்சு. இது உள்ளே எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த ரெசிபியை இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.